இப்படித்தான் ஒரு நாள் நம்ம யூஸ் பண்ணுற கடல மாவு நல்லா இருக்கா போலியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணோம். மூணு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டேன். அந்த மூணு கிளாஸ்லேயும் பியூராக வாட்டர் இருக்குது. இப்போது ஒரு ஸ்பூனு நம்ம லோக்கல் கடல மாவு போட போகிறோம். இதை நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், போட்டுட்டேன். ரெண்டாவது மீடியமாக இருக்கக்கூடிய குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பாக்கெட்டில் வருதில்ல பிராண்ட் ஒட்டி அந்த கடல மாவு இன்னொரு கிளாஸில் போட்டுக்கிட்டேன். மூணாவது நாமளே பொட்டுக்கடலை வாங்கி அரைச்ச கடல மாவு ஒரு கிளாஸை போட்டுக்கிட்டேன். இப்போது போட்டோன்னே மெதுவாக அது என்னென்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே கீழே இறங்குச்சு. இறங்குறதுல கடைசியாக நம்மளாக அரைச்சது வந்து எப்படி தண்ணியில் கரைஞ்சி நம்ம எதுவுமே பண்ணாமல் அப்படியே கீழே போயிடுச்சு. இந்த பிராண்டடில் வர்ற கடல மாவு மிதந்துட்டு மேலேயே அப்படியே நிற்கிது. குவாலிட்டி இல்லாமல் நல்லாவே தரம் குறைவுன்னு தெரிஞ்ச இது வந்து அதுவும் மேலே அப்படியே நிற்கிது. நான் அது போகுமா போகாதான்னு பார்த்தேன். போகலைன்னு தெரிஞ்சோடனே ஸ்பூனில் வச்சு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டேன். இப்போது மூணும் நல்லா கலங்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கலக்கி விட்டும் இந்த பிராண்டடில் வர்ற கடல மாவு ப்ரிசிப்டேட் மேலே முதங்கிட்டே இருக்குது. இதோட கலரு செடிமெண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதோட கலரு ஆர்டிஃபிஷியலாக தெரியுது. செடிமெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நேச்சுரலாக அரைச்சது, அது பார்க்க போனால் இயற்கையாக இருக்குது. இதுதான் இந்த டெஸ்ட்டோட சம்மரி. மொத்தத்தில் நம்ம கடல மாவு வாங்கி அரைச்சா அதோட ப்ரெசிப்டேட்டு, அதோட கலக்கும் தன்மை எல்லாமே நல்லாயிருக்கு. அதனால் ஒரிஜினல் பொருளை வாங்கி உபயோகிப்போம். நன்றி, வணக்கம்.